மயிலாடுதுறை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மண்டலம் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் கார்ப்பரேட் மின் திட்டங்களை தடை செய்ய கோரியும், நூறு நாள் வேலை திட்டத்தை இருநூறு நாளாக உயர்த்தி வழங்க வலியுறுத்தியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை அனைத்திந்திய விவசாய கிராமப்புற தொழிலாளர் சங்கம் மற்றும் அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மண்டலம் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்களின் மின் திட்டங்களை தடை செய்ய வேண்டும், தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு இருநூறு நாள் வேலை வழங்க வேண்டும், தினக்கூலியாக உயர்ந்து வரும் விலைவாசி ஏற்றத்திற்கு ஏற்ப ரூபாய் அறுநூறு வழங்க வேண்டும், வீடற்ற நிலமற்ற ஏழைகளுக்கு மூன்று சென்ட் வீட்டு மனை பட்டாவும் இரண்டு ஏக்கர் நிலமும் வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாசலில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக அவர்கள் எச்சரிக்கை விடுத்தனர்.
இந்த மயிலாடுதுறை மாவட்டம் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மண்டல சட்டத்திற்கு உட்பட்டு வருகின்ற மாவட்டம் என்கிற காரணத்தால் தமிழகத்தின் பல்வேறு கடலோர பகுதிகளில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை கார்ப்பரேட் முதலாளிகளும் இறால் பண்ணை முதலாளிகளும் பவர் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய சோலார் பிளான்ட், தெர்மல் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு முதலாளிகள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களை வளைத்து போட்டுக்கொண்டு மக்களை பட்டினி போட்டுக் கொண்டு வருகிறார்கள். உடனடியாக பாதுகாக்கப்பட்ட வேளாண்மண்டல சட்டத்தை தமிழக அரசும் மாவட்ட ஆட்சியரும் அமுல்படுத்த வேண்டும். உடனடியாக நாசகார திட்டங்களை தடை செய்ய வேண்டும். கார்ப்பரேட் முதலாளிகளை இந்த மண்ணிலிருந்து விரட்டிவிட்டு நிலங்களை கைப்பற்றி நிலமற்ற மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாத நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை பொறுத்தவரை விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்ட பகுதி என்கிற காரணத்தால் ஆண்டுக்கு இருநூறு நாள் வேலை தர வேண்டும். நாளொன்றுக்கு விலைவாசியை கணக்கில் எடுத்துக்கொண்டு குறைந்தபட்சம் அறுநூறு ரூபாய் ஊதியமாக தர வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கைகளில் செங்கொடிகளோடு கோரிக்கை மனுக்களோடு இந்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்த.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.